2016ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வந்து பெருமெடுப்பில் செய்ய வழிகிட்ட பருத்தித்துறை மருதங்கேணி பிரதான வீதி, மருதங்கேணியிலிருந்து அம்மன் வேண 16 கிலோமீட்டர் வீதி வந்து மிக படுமோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வீதி சம்பந்தமாகவும் நாங்கள் கதைக்க வேண்டியது. ஏற்கனவே பல ஒருங்கிணைப்பு குழுக்களை கதைச்சு அந்த வீதியை திருத்தி கொடுக்க சொல்லி நிதி வந்ததாக நாங்கள் அறிகிறோம். ஆனால் இன்று வரைக்கும் அது திருத்தாமல் தான் இருக்கிறோம். அதால் வந்து வைத்தியசாலையிலிருந்து நோயாளை கொண்டு போகிறதுக்கே பெரிய சிரமப்பட்டு கொண்டு இருக்கணும். அப்போ அந்த வகையில் நாங்கள் அன்றைக்கு வைத்தியசாலை நலன்புரி சங்க கூட்டத்தில் கூடி எங்களுக்கு வைத்தியசாலை சொல்லப்படுது என்றால் தாங்கள் ஆம்புலன்ஸ்கள் வந்து ஒரு நோயாளியை வந்து வேகமாக கொண்டு போக முடியலை என்று சொல்லி தாங்களும் பலதரப்பட்ட கடிதங்கள் அனுப்பி இந்த பிரயோசனம் இல்லை என்று. அப்போ அதை சம்பந்தமாக நாங்கள் செய்ய வேண்டியிருந்தோம். அந்த ரோட்டு வந்து கிட்டத்தட்ட அண்ணளவாக ஒரு கிலோமீட்டர், அதாவது ஒரு கிலோமீட்டர் செய்கிறதுக்கு 8,02,92,000 ரூபா, சுருக்கமாக சொன்னால் 8,03,00,000 ரூபா செலவு செய்யப்பட்டிருக்குது. ஒரு கிலோமீட்டருக்கு 8,03,00,000 ரூபா செலவு செய்யப்பட்டால் 16 கிலோமீட்டருக்கும் எவ்வளோ வருமானு நீங்களே அதை கணக்கிட்டு பாருங்க. ஆனால் ரோட்டு மிக படுமோசமான கேவலத்தில் கிடக்கு ரோட்டு. அப்ப அந்த ரோட்டு செய்யணும்னு சொன்னால் இன்று வரைக்கும் செய்யல. இவர்கள் இந்த ரோட்டு செய்ய முடியலை என்றால் நாங்கள் அதற்கு எதிராக வந்து இவர்களுக்கு நாங்கள் ஒன்றுமே செய்யலை. இப்போ எல்லாம் சட்டப்படி தானே போகுது. நாங்கள் ஒரு பொதுநல வழக்கைத்தான் மேற்கொள்ளாமல் நாங்கள் யோசிச்சு கொண்டிருக்கோம். சுருக்கமாக சொல்ல போனால் அந்த பொதுநல வழக்கை வந்து வடமராட்சி கிழக்கு பிரஜைகள் கொண்ட சார்பில் அந்த வழக்கை நாங்கள் தாக்கல் செய்ய வேண்டிய முடிவுக்கு வந்திருக்கிறோம். அது வெகு விரைவில் அது இவர்களது ரோட்டுக்கான ஒரு முன்னாயத்த ஏற்பாடுகளை செய்யாத ரோட்டை செய்து முடிக்கவில்லைன்னு சொன்னால் அது பிரதேச உட்பட பிரதேச தான் அது பொறுப்பு. பிரதேசங்கள் பிரதேச சபை அனைவருக்கும் முன் நாங்கள் வழக்கு தாக்கல் சேவை ஏற்படும். கண்டிப்பாக வழக்கு தாக்கல் செய்வோம். அதில் மாற்றுக்கிறதுக்கு இடம் இருக்காது. நாங்கள் பிரஜை குழுவால் வந்து வழக்கு தாக்கல் செய்வதற்கு ஏற்பாடுகளுக்கும் ரோட்டு செய்து முடிக்கவில்லைன்னு சொன்னால் இது வந்து மிக பாரதூரமான மோசடி நடந்துட்டு இருக்குது. அந்த மோசடியை நீங்கள் வழியாக கொண்டு வரணும். ஏன் நீங்கள் அதை செய்யாமல் இருக்கு? உங்களுக்கு காசு ரோட்டை திருப்பி சொல்லி காசு வந்ததாக நாங்கள் அறிகிறோம். ஆனால் நீங்கள் இன்று வரைக்கும் அந்த ரோட்டை செய்யாமல் தான் வச்சிருக்கோம். அதுக்கு காரணம் உங்களை சொல்லணும் என்னன்னு. அந்த தகவலை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கோம். தகவல்கள் சில போட்டும் இருக்கோம், சில எடுத்தும் இருக்கிறோம். இன்னும் எடுக்கிறது முயற்சி கொண்டிருக்கோம். அந்த வகையெல்லாம் நாங்கள் எடுத்து போட்டு இவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் நாங்கள் ஒரு 4ஆம் மாதத்துக்குள்ள இந்த ரோட்டை செய்ய முடியலை, செய்யலை என்றால் அடுத்த கட்டமாக நாங்கள் வழக்கு நோக்கி போக வேண்டிய தேவை தான் எங்களுக்கு ஏற்படும்.